மேடைக்கு மேடை வாய்க்கிழிய சமூக நீதி பேசும் விடியா திமுக அரசு. சிவகங்கை மாவட்டத்தில் பொற்கிழி பெற வந்த திமுக மூத்த பெண் நிர்வாகிகளை தரையில் அமர வைத்து சமூக நீதியை காற்றில் பறக்கவிட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. திருப்பத்தூர் அருகே உள்ள வைரவன்பட்டியில் திமுக மூத்த நிர்வாகிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வாரிசு அமைச்சர் உதயநிதி கலந்து கொண்டு கண் துடைப்புக்காக வெறும் இருபது நிர்வாகிகளுக்கு மட்டும் மேடையில் பொற்கிழி வழங்கினார். அப்போது விருது பெறுவதற்காக அழைத்து வரப்பட்ட திமுக மூத்த பெண் நிர்வாகிகள் நிகழ்ச்சி முடியும் வரை விழா மேடையின் முன்பு தரையில் அமர வைக்கப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் கூட்டம் முடிவதற்கு முன்னதாகவே திமுக தொண்டர்கள் நுழைவாயில் தோரணத்துக்காக கட்டப்பட்ட போட்டி போட்டு பிடுங்கிச் சென்றது நகைப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு திருப்பத்தூர் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் குப்பை அள்ளும் வாகனங்களையும் பயன்படுத்திய அவலம் அரங்கேறியுள்ளது.